ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கென விதிக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. குழந்தையே, வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்கும் பக்குவமும் வேண்டும். இந்த வாழ்க்கையை வேண்டாம் சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு பிரச்சனைகளாக தெரியும், மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாகப்படும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக கூட இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடு மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் அது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. எல்லாமும் மாறும், காலமும் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வாய். கலங்காதே, நான் இருக்கின்றேன். உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. குழந்தையே, உன் தேவைகளுக்காக பேசுவதை தயக்கம் கொள்ளாதே. கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம், இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தாலும் வாழ்வில் நீ எப்படி ஜெயிப்பாய்? தயக்கத்தை விட்டுவிடு, துடிப்போடு இரு, தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள்.
குழந்தையே, தைரியமாக தயக்கமில்லாமல் இரு. உனக்கு பின்னால் இருப்பது நான். ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஜெயம் உண்டாகட்டும். உன் கண்ணுக்கு நான் தெரியவில்லை என்றால் உன்னை விட்டு தூரமாக இருக்கிறேன் என்று நினைக்கிறாய். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிர் அல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்றால் வருந்தாதே. வாழ்க்கையில் பாடம் அனுபவத்தை தரும். துன்பத்தில் நிற்கும். மிக மனக்கலக்கத்துடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நமக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். யாருக்கு எது உபயோகமாக இருக்குமோ அதற்கு ஏற்றாற்போல் நான் அளிப்பேன். நம்பிக்கையோடும் தைரியமாகவும் இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஒருவரின் கோபத்தை குறைக்க ஒருவரின் மௌனத்தை தவிர இங்கு வேறு எதுவும் இல்லை. அவர்கள் கோபம் தணிந்த பிறகு நீயே பொறுமையாக உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை எடுத்து கூறு. அதுவரை சற்று பொறுமையாக இரு. நிர்பந்திப்படுத்தி வரும் எதுவும் மனதை மகிழ்விக்காது. அன்பு கூடத்தான். அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவது இல்லை. சிலர் மேல் நாம் வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கூட நம்மை ஏமாளி ஆக்குகின்றது பல சமயங்களில். அதிர்ஷ்டத்தை நம்பாதே, முயற்சியை நம்பு. அதிர்ஷ்டம் அதிர்ச்சியை கொடுக்கும், முயற்சி முதன்மையாக்கும். செடிக்கு நீர் ஊற்றினால் வளர்வது போல் மனதிற்கு நிறைய நம்பிக்கையை ஊற்றி வளர்த்து விட்டால் போதும், எந்த தடைகளையும் தகர்த்துவிடும். என் மனதிற்குள் என் பிள்ளையான உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று சந்தோஷப்படு குழந்தையே, கலங்காதே. சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்கள் நினைவில் இருக்கும். ஆனால் அழ வைத்த உறவு சாகும் வரை நினைவில் இருக்கும். உன் வேண்டுதலை என்னிடம் கூறிவிட்டாய் அல்லவா? இப்பொழுது நிம்மதியாக இரு. உன் தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாளை அதிகாலையில் எழுந்து எனக்கு அபிஷேகம் செய்துவிட்டு பாலை பிரசாதமாக வைத்து 1 ரூபாய் தட்சணையாக வைத்து என்னை வணங்கு. குழந்தையே, நீ வேண்டியவை நிச்சயமாக நான் தருவேன். ஒருபோதும் என் வாக்கு பொய்க்காது. உன் வாழ்வில் நீ இனி நன்றாக இருப்பாய். கலங்காமல் அமைதியுடனும் நிம்மதியுடனும் இருப்பதே சரி. உனக்கான சரியான நேரம் இது. குழந்தையே, என்னை காண இனி கலங்காதே. மகளே, நல்லதே நடக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. அனைத்தும் ஒரு நாள் மாறும். நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று வாழ்க்கை சொல்கின்றது. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இப்பொழுது உன் மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா? உன்னை சுற்றி சிக்கல்கள், தினம் தினம் பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை முடிக்கும் முன்னே அடுத்த பிரச்சனை உருவாகிறது. நீ எதிர்கொள்ளும் சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் நீயே தீர்த்தும் கொள்கிறாய். ஆனால் உனக்கு இருக்கும் தலையாய பிரச்சனையில் இருந்து விடுபட முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறாய். உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை, தாங்கி பிடிக்கவும் யாரும் இல்லை. உனக்கு ஆலோசனை கூற கூட யாரும் இல்லை. ஆறுதல் கூறி தோள் சாய்த்து கொள்ள யாரும் இல்லை. நீயும் உன்னால் முடிந்த அளவுக்கு முயன்றும் பார்த்து விட்டாய். எல்லாவற்றிலும் முட்டுக்கட்டை இருக்கிறது. உன்னை சுற்றி பலர் பேர் இருந்தாலும் தனிமையை உணர்கிறாய். இப்பொழுதெல்லாம் யாரேனும் உன்னிடம் வந்து பேசினால் கூட உன் உதடுகள் மட்டும்தான் பதில் கூறுகிறது. உன் மனம் மட்டும் எதையோ யோசித்து கொண்டே இருக்கிறது. சரியாக சொல்ல போனால் திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போன்ற ஒரு வாழ்க்கையை தான் இப்பொழுது உணர்ந்து கொண்டு இருக்கிறாய். இந்த சூழ்நிலையில்தான் நீ இருக்கிறாய். உனது அத்தனை கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்கப் போகிறது. உன் சிறப்பான எதிர்கால வாழ்வுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கப் போகிறது. திக்கு தெரியாத காட்டில் சிக்கி தவிப்பதை போல் உணர்கிறாய். சரி, உனக்கு ஒன்று நினைவு இருக்கிறதா? சிறிது காலத்திற்கு முன்பு பாலைவனம் போல் திசை தெரியாமல் சுற்றி கொண்டு இருந்தாய். அப்பா என்று அழைத்த நொடியே நான் உன்னை காண ஓடி வந்தேன். திசை காட்டியாக இருந்தேன். உனக்கு சரியான வழியை காட்டி இந்த இடத்தில் உன்னை கொண்டு வந்து நிறுத்தினேன். உனக்கு நினைவிருக்கிறதா? நான் மறக்க மாட்டேன் கண்மணி. வறண்ட பாலைவனத்தில் உனக்காக நீர் வார்த்து கை காட்டிய எனக்கு இந்த இருண்ட காட்டில் ஒளியேற்ற தெரியாதா? உன் தேடலுக்கான விடையை உனக்கு நான் அளிக்காமல் விடுவேனா? நீயும் என் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார், எனக்கான வழியை காட்டி விடுவார் என்று நம்பிக்கையில்தான் இருக்கிறாய். வழிகளோடும் வழிகளோடும் போராடுகின்றாய். உன் மனதை திசை மாற்ற மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை உன்மேல் திணித்து கொண்டு உன்னை சுற்றி வேலி போட்டு கொண்டிருக்கிறாய். நீயும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறாய். செல்லமே, நடந்த நிகழ்வுகளையும் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளையும் மறக்க முடியாமல் தனிமையில் ஆறுதலுக்காக தோள் சாய ஏங்குகிறாய். நீ எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்ற விஷயத்தை உன் செவிகளில் சேர்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் அப்பா சொல்வதை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் உன் கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு கேள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
ஒருவருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கொள். உனக்கான விதியாலும் உன்னுடைய ஆசையாலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தவறாக முடிவு எடுத்துவிட்டு இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நாம் கஷ்டப்படும் போது நமக்கு யாருமே உதவி செய்யவில்லையே என்று நினைத்து உன்னிடம் உதவி கேட்டு வருபவருக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. குழந்தையே, அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். அப்படி நீ உதவி செய்யும் போது இப்போது நீ அனுபவிக்கின்ற கஷ்டம் என்னும் சுமை உன்னை விட்டு மறையும். இனிமேல் எதையும் நினைத்து மனதை அலுத்து கொள்ளாமல் இரு. உன் பிரச்சனைகள் தடைகள் எல்லாவற்றையும் முடித்து வைத்து நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்ற அந்த நல்ல விஷயத்தை நான் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். குழந்தையே, கவலைப்படாதே. எல்லோரும் உன்னை ஏமாற்றுகிறார்களே என்று வருந்தாதே. உன் கூடவே இருப்பவர்கள்தான் உன்னை ஏமாற்றுகிறார்கள். உன்னிடம் அன்பாக பேசுகிறார்கள். நீ எல்லாவற்றையும் அவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறாய். ஆனால் உன்னை ஏமாற்றுபவர்கள் எனவோ உன்னிடம் உன் கூடவே இருந்து உன்னை பற்றி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு பின்னால் உன்னை கேலி செய்தும் உன்னை அவதூறு பேசியும் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அது உன் கூடவே இருப்போர்தான். யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பி எதையும் பகிர்ந்து கொள்ளாதே கண்மணி. நிச்சயம் யாரும் உனக்கு உண்மையாக இருந்துவிட முடியாது. எல்லோருமே வெளிவேஷம் போடுகிறார்கள். நீ இங்கு சொல்வதை வேறு ஒருவரிடம் வேறு மாதிரி சொல்லி உனக்கு நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவார்கள். அதனால் நீ எதற்கும் கவனமாக இரு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். பொறுமையாக காத்து கொண்டு இருந்தால் உனக்கான நல்லதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், உன்னை வருத்தப்பட வைக்கின்றார்களே என்று யோசித்து அதற்காக சேர்த்து வருத்தப்படாதே. துரோகிகளுக்காக நீ ஒரு நாளும் வருந்தக்கூடாது தங்கமே. நிச்சயம் உன் அப்பா எல்லாவற்றையும் முடித்து வைப்பேன். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.